இனி வரக்கூடிய நாட்கள்ல பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே தெரியும், வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஓய்வு கொடுத்திருக்கு. வரப்போகிற நாட்களை நம்ம தென்மேற்கு பருவமழை நோக்கி நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய மே மாத இறுதியில சீக்கிரமாக நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்கிறோம். ஆனா அதற்கு முன்பதாக கடுமையான வெப்பநிலையும் தமிழ்நாட்டில் வந்து வாட்டி வதைக்கும். இந்த வரப்போகிற கோடை காலங்கள் தொடங்குவதற்கு முன்பதாக நல்ல ஒரு மழை கொடுத்த பிறகுதான் வரக்கூடிய கோடை காலங்களும் நிச்சயமாக தொடங்கும். இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுத்து நிறைய மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு ரொம்பவே தீவிரமாகி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இது எல்லாமே நமக்கு ஒரு ஆரம்பமாகவே இருக்கு. இன்னும் நமக்கு தீவிரம் அடையும். வரப்போகிற ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் மிக மிக கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். அதுல குறிப்பாக நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டத்துல மேலும் தீவிரமடையும். அந்த குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இதுவே நமக்கு வந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஆனா இதை விட இன்னும் நமக்கு தீவிரமாக அதிகாலை நேரங்கள்ல அதிகரித்து காணப்படும். அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு அதிகாலை நேரங்கள்ல மிக கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு அந்த நேரங்கள்லாம் சொல்லியிருந்தோம். இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் மிக கடுமையான பனிப்பொழிவு எல்லா மாவட்டத்திலும் இருக்கும். அதுல குறிப்பா உள் மாவட்டத்துல இன்னும் ரொம்ப தீவிரமாக காணப்படும். வட தமிழக உள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் இதுவரை இல்லாத கடும் குளிர் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதைத் தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகள் வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இதுவரை இல்லாத கடுமையான குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்துல பதினைந்து டிகிரி செல்சியஸா இருக்கு. இனி வரப்போகிற நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னா பதிமூன்று டிகிரி செல்சியஸ், பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ்லாம் நமக்கு வந்து இன்னும் குறைய போகிறது. அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. முன்கூட்டியே உங்களுக்கு எச்சரிக்கை நம்ம கொடுக்கிறோம். இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மிகுந்த எச்சரிக்கையா இருங்க. மழை பொழிவு பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டுல புயல் வாய்ப்புகள் மற்றும் வரலாறு காணாத கனமழையெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தற்போது வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. குளிருடைய தாக்கம் மட்டுமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை உங்களுக்காக நம்ம அறிவிப்புகள் ஆனது கொடுத்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து நீங்க காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க நண்பர்களே.